ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் கேபிஎஸ்டோ சேனல் நண்பர்களே இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் அதிரடியான ஜோதிடத்தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை எதைப்பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவை வந்து ஷேர் பண்ணுற ஜோதிட ஜோதிடத்தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் வச்சுக்கோங்களேன் ஏழாவது மாதமான மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஐப்பசி மாதமும் பிறக்க இருக்குது அக்டோபர் மாதம் நடந்துகிட்ருக்கக்கூடிய இந்த டைமில் கரெக்டாக ஏழாவது தமிழ் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி மிக முக்கியமான நாளானது ஒரு சம்பவம் நடக்கப்போகுது அது என்ன அப்படிங்கிறது தமிழ்லே பார்த்துருப்பீங்க ஆமாங்க அக்டோபர் இருபதாம் தேதி தமிழ் மாதம் ஏழாவது மாதமான ஐப்பசியுடைய மூன்றாம் நாள் திங்கக்கிழமை தீபாவளியானது வருது வரக்கூடிய இந்த தீபாவளி திருநாள் சாதாரண தீபாவளி திருநாள் கிடையாது இரநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கேந்திர யோகம் உருவாகக்கூடிய தீபாவளி திருநாள் இந்த வருடம் இந்த தீபாவளி திருநாளில் முன்னிட்டு எல்லாருக்குமே தலையெழுத்து மாறப்போகுது அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்கள் ராசிக்கு தீபாவளி திருநாளில் ஸ்ரீ மகாலட்சுமி அருளை பெற்றுத்தரக்கூடிய சில முக்கியமான பரிகாரங்களும் உங்களுக்கான பலனும் ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும் கண்டிப்பா வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்பதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிச்சு பயனடைய முடியும் ஆக்சுவலி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை என்றால் அது தீபாவளி இந்த திருநாளில் தீபாவளியோடு மகாலட்சுமி தாயாரை வணங்க வாழ்வு சிறக்கும் என்பது ஒரு தின்னோ தீபாவளி அன்னைக்கு நீங்க அதிகாலை எண்ணெய் தேர்த்து குளிக்கும் போது குளிக்கக்கூடிய நீரில் சில துளிகள் தூய்மையான பசும்பால் விட்டு கலந்து அதன் பிறகு குளிக்கணும் அப்படி மேசராசிக்காரங்க பண்ணிங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறையோ உங்களை பிடித்திருக்கக்கூடிய தருதரமோ நீங்கோ அப்புறம் தீபாவளி திருநாளில் வீட்டில் பூஜை செய்யக்கூடிய சமயம் மகாலட்சுமி படத்திற்கு முன் பதினோரு கோமதி சக்கரோ பதினோரு மஞ்சள் நிற சோழிகள் குங்குமப்பூ மஞ்சள் சந்தன கட்ட, ஆகியவற்றோடு வெள்ளி நாணயங்கள் வைத்து பூஜை செய்யணும் அதனால் நம்ம வீட்டில் எல்லா காலங்கள்லேயுமே மிகுந்த பொருள் வரவு இருந்து கொண்டே இருக்கும் அப்புறம் தீபாவளி அன்று பொருளாதார வசதி குறைந்த குடும்பங்களை சேர்ந்த பெண் குழந்தைகளுக்கு உங்கள் ராசிக்காரங்க முடிந்த அளவுக்கு புத்தாடைகள் இனிப்புகள் போன்றவற்றை தானம் அளிக்கணும் ஸ்ரீ மகாலட்சுமி கடைக்கன் பார்வைப்பட்டு இல்லமானது சிறக்கோ சுபநாளான தீபாவளி தினத்தில் பசுக்கள் மற்றும் குரங்குகளுக்கு குழுக்கு கூட சாப்பிட பழங்கள் அளிக்கணும் அது நீங்கள் செய்கிறதுனால எப்பேற்பட்ட பாவத்தையும் வினையும் போக்கோ அப்புறம் இந்த நாள் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்த பிறகு கோயில்களில் திருக்குளம் இருந்தால் அந்த திருக்குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு சிறு கோதுமாவை உருண்டை மற்றும் பொறி போன்றவற்றை வந்து நாம் கொடுக்கணும் அதனால் வறுமையானது நமக்கு நீங்கோ ஸோ தீபாவளியில் மேச ராசிக்காரங்க இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும் தீபாவளி அன்னைக்கு சிவப்பா அல்லது மஞ்சள் நிறத்துல லட்டுகள் செய்து குபேரன் மற்றும் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யணும் அதனால் மகாலட்சுமி மற்றும் குபேரன் ஆகிய இருவருடைய ஆசிகளும் கிடைக்க பெற்று நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் மிகுந்த தனலாபத்தை பெற்று யோகத்தை வந்து உண்டாக்கும் அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா தீபாவளிக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட சக்திக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏதாவது ஒரு பொருளை வந்து வாங்குங்க அது வந்து தங்க நாணயோ வெள்ளி நாணயோ இல்லை ஏதாவது வீட்டுக்கு உபயோகப்படுற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது சில பொருட்களை வாங்குங்க அப்படி நீங்கள் வாங்குறதுனால அது உங்களுக்கு அதிக அளவு நிலைத்து இருக்கும் அதனால் தீபாவளியில் கண்டிப்பாக உங்களோட சக்திக்கேற்ப சில பொருட்களை வந்து வாங்குங்க இதெல்லாம் தாங்க மேச ராசிக்காரங்க நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் இப்போ உங்கள் ராசிக்கு இந்த தீபாவளிலருந்து பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன் இந்த தீபாவளி இரநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி கேந்திர ராஜயோகத்தினால் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும் அதனால் மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபஸ்ட்டு கிரகநிலை வந்து இந்த தீபாவளியில் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன் அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு திகிரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் புதன் ரணருண ரேகஸ்தானத்தில் சூரிய சுக்கரன் கேது லாபஸ்தானத்தில் சந்திரன் சனி ஐன சைன போகஸ்தானத்தில் ராகு இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் என்ன பலன்கள்ங்கிறத வாங்க பார்க்கலாம் இந்த ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு இது நன்மை உங்களுக்கு தரப்போகுது தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடித்தீங்கன்னா அதில் நல்ல லாபம் கிடைக்கும் சகோதரர்கள் மூலம் நன்மையானது உங்களுக்கு உண்டாகும் பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும் வாகனங்களை ஓட்டி செல்லும்போது இந்த தீபாவளியில் கவனம் தேவை மெயினாக தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் தாமதங்கள் ஏற்படும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அடைய வேண்டியது இருக்கு அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம் பதவி இறக்கம் ஆகியவைகளை சந்திக்க வேண்டியது இருக்கு குடும்பத்தில் இருப்பவர்களோடு மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும் அதனால் குடும்பத்தில் இருப்பவர்களோடு நிறைய விட்டு கொடுத்து போகணுங்கிறது சொல்லப்படுது அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே சுமூக உறவு இருக்க விட்டு விட்டு கொடுத்து செல்வது நல்லது அதாவது சுமூகமாக உறவு இருக்கிறதுக்கு விட்டு கொடுத்து இருப்பது நல்லது பிள்ளைகளுடைய கல்வியில் கூட அக்கறையானது காட்டணும் பெண்களுக்கு மன துணிவுங்கிறது அதிகரிக்கும் அந்த துணிவுக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம் அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கோ அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் வந்து கிடைக்கும் மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்கள் படிப்பது நல்லது அதுவும் விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை இல்லைன்னா அடிப்படை வாய்ப்பு இருக்கு ஸோ இது மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா சொல்லப்பட்டிருக்கு அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு பர்டிகுலராக இந்த தீபாவளி சீரான நிலை காணப்படும் அதிக சிரத்தை தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் ஆனால் பணப்பழக்கம் கடந்த காலத்தை விட அதிகம் இருக்கும் எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலா பெண்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கோ ஸோ திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவோ எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேறி எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன் தரும் இது அஸ்வினியில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதே பரணியில் பிறந்தவங்களுக்கு இந்த தீபாவளியிலிருந்து பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும் மாணவ மாணவிகள் தீவிர முயற்சி எடுத்து படிப்பது அவசியமாகும் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க கணவன் மனைவிக்கிடையே நிதானமாக போக்கு காணப்படும் பிள்ளைகளுடைய கருத்தறிந்து அதற்கேற்றோல் செயல்படுவது நன்மை தரும் இது பரணியில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதே கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசராசிக்கு இந்த தீபாவளியிலிருந்து எதிர்ப்புகள் நீங்கோ திகிரியம் கூடோ பணவரவை திருப்தி தரும் எடுத்த காரியத்தை சோர்வரையாமல் தொடர்ந்து செய்து முடிப்பது நல்லது பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகோ போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும் சின்ன விஷயங்களில் மனநிறைவு உண்டாகும் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது திடீர் டென்ஷன் ஏற்படலாம் எச்சரிக்கையாக இருங்க ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இது சொல்லப்பட்டிருக்கு ஸோ மேச ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத தெளிவாக சொல்லிட்டேன் இந்த தீபாவளி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையணுன்னா நான் சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தோள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் இதே போல் புதிய தோள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்போ நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பெல்பண்ணை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்